ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 15வது வசனத்தின் கடைசி பகுதி. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோசுவா சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். எந்த நிலையில் இந்த யோசுவா சொல்லுகிறான் என்றால், அவன் மோசேயினுடைய தலைமைத்துவத்திற்கு கீழே இருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்து வருகிறான். மோசே மரணமடைந்த பிற்பாடு கர்த்தர் இந்த யோசுவாவை ஆண்டவர் அந்த சமஸ்த இஸ்ரவேலர்களை வழி நடத்தும்படி இந்த யோசுவாவை ஆண்டவர் தலைவனாக தெரிந்தெடுத்து இந்த யோசுவாவை கொண்டு கர்த்தர் ஜனங்களை நடத்துகிறார். பயந்து கொண்டிருந்த யோசுவா, எனக்கு கீழ்ப்படிவார்களா என்று யோசித்து கொண்டிருந்த யோசுவா, இவ்வளோ பெரிய காரியத்தை என்னால் செய்ய முடியாது என்று திகைத்து கொண்டிருந்த ஒரு யோசுவா. இந்த புத்தகம் ஆரம்பிக்கும் போது அப்படிதான் ஆரம்பிக்கிறது. அப்படி இருந்த யோசுவாவை கர்த்தர் திடப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி, தைரியம் கொடுத்து, அதிகாரம் கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும்படிக்கு கர்த்தர் யோசுவாவை கொண்டு செய்ய வேண்டிய சகல காரியங்களையும் ஆண்டவர் அற்புதமாய் செய்து, மோசேயை கொண்டு தேவன் என்னெல்லாம் செய்தாரோ அதே போல யோசுவாவை கூடயும் தேவன் இருந்து செய்கிறார் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்கிற விதத்தில் யோசுவாவோடு கூட இருந்து கர்த்தர் சகல காரியங்களையும் செய்து அவனுடைய வாழ்க்கை ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையாய் அவனுடைய வாழ்க்கை மாறின அந்த சூழ்நிலையில்தான் இந்த புத்தகம் முடிகிற நேரத்தில் சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோ வென்றால் அந்த கர்த்தரை சேவிப்போம். ஒரு காலத்தில் பயந்து கொண்டிருந்தேன், ஒரு காலத்தில் ஸ்தோத்திரம் நான் கொஞ்சம் அப்படியே தடுமாறி கொண்டிருந்தேன், ஒரு காலத்தில் நான் கொஞ்சம் அப்படியே நான் யோசித்து கொண்டிருந்தேன், என்னால் முடியுமா என்று நான் நினைத்தேன். ஆனால் என்னை கொண்டு கர்த்தர் இவ்வளோ பெரிய காரியங்களை செய்தாரே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் அவரை சேவிப்பதை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டேன் என்று தன்னுடைய நன்றி உணர்வை அவன் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் 21வது வசனத்தில் பார்ப்பீர்களானால் நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்கிறார். 22வது வசனத்துல நாங்கள் அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம் அப்படிங்கிறார். 24வது வசனத்துல நாங்கள் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம் அப்படிங்கிறார். 23வது வசனத்துல எங்கள் இருதயத்தை நாங்கள் தேவனுக்கு நேராகவே நாங்கள் திருப்புவோம் அப்படிங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொன்ன அந்த ஒரு வாக்குத்தத்தம், திடமனதாயிரு, பலன் கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு வருகிற அந்த ஒரு வாக்குத்தத்தம் யோசுவாவை இப்படி ஒரு நன்றி நிறைந்த ஒரு நிலையில் கொண்டு வந்து நிறுத்தினது. உங்களையும் கர்த்தர் யோசுவாவை போல ஆசீர்வதிப்பார். உங்களையும் கர்த்தர் யோசுவாவை போல நன்றி நிறைந்த ஒரு இருதயத்தோடு கர்த்தரை துதிக்கும்படி செய்வார். எதற்கெல்லாம் பயந்து கொண்டு, கலங்கி கொண்டு, திகைத்து கொண்டு, எதற்கெல்லாம் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் யோசிக்கிற எல்லா காரியங்களையும் உங்களை கொண்டே, உங்கள் கைகளை கொண்டே கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ணுவார். வேறு யாரும் அல்ல, உங்கள் கைகளை கர்த்தர் திடப்படுத்தி உங்கள் சகல காரியங்களையும் கர்த்தர் உங்களை நிலைநிறுத்தி உங்களை ஸ்திரப்படுத்தி உங்களை கொண்டே கர்த்தர் உங்கள் காரியங்களை எல்லாம் ஜெயமாய் முடிக்க பண்ணுவார். அப்பொழுது நீங்களும் தேவனை பார்த்து நன்றியோடு சொல்லுங்கள், ஆண்டவரே, நான் உம்மை சேவிப்பேன், உமக்கு சாட்சிகளாய் இருப்பேன், என் இருதயத்தை உமக்கு நேராக திருப்புவேன், உமக்கு நான் கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று சொல்லுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு சாட்சிகளாய் கீழ்ப்படிந்து ஆண்டவரே உம்மை சேவிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க எங்கள் தகப்பன் நீர் எங்களுக்கு கிருபை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அனுக்கிரகம் செய்தருளும். இந்த ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய சகல காரியங்களையும் அவர்களுடைய கரங்களை கொண்டு கர்த்தர் செய்து உம்முடைய நாமத்தை கர்த்தர் நீர் உயர்த்தி நிரூபிப்பீராக. உம்முடைய பரிசுத்தமான நாமம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.